ஓட்டு போட்ட மக்கள் தங்களுக்கு தேவையான நன்மைகளை இந்த அரசு செய்யும் என்று எதிர்பார்த்தீங்க. ஆனா உங்க குடும்பத்தை திரு ஸ்டாலின் பார்க்கவில்லை, அவருடைய குடும்பத்தை பார்த்துக்கிட்டு தான் இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். திரு கருணாநிதி இருக்கின்ற பொழுது இந்த ஆட்சியில் என்ன மக்கள் நன்மை கண்டாங்க? எதுவுமே கிடையாது. குடும்ப ஆட்சி. இன்றைக்கு திமுகவில் குடும்ப ஆட்சி. திரு கருணாநிதி இருந்தாரு, அப்புறம் திரு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி, இப்ப இன்பநிதினு ஒருத்தர் வந்து பின்னாட வரப்போறார். ஏங்க இப்படி குடும்ப ஆட்சி நாட்டுக்கு தேவையா? இதுக்காக இவர்களை முதலமைச்சர் ஆக்கி வச்சிருக்கிறீங்க. உங்க குடும்பத்தை கவனிக்கல, அவர் குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கார் ஸ்டாலின். ஓட்டு போட்ட மக்கள் தங்களுக்கு தேவையான நன்மைகளை இந்த அரசு செய்யும் என்று எதிர்பார்த்தீங்க. ஆனா உங்க குடும்பத்தை திரு ஸ்டாலின் பார்க்கவில்லை, அவருடைய குடும்பத்தை பார்த்துக்கிட்டு தான் திரு உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார். நாட்டு மக்களுக்கு பட்ட லாபம் செலுத்திட்டார். ஆக சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த அரசாங்கம் எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்பதை நீங்கள் எடை போட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு நல்லாதரவை நல்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அதோட இந்த ஆட்சியில கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் அதுதான் நடக்குது. லஞ்சம் இல்லாத துறையே இல்லை. டாஸ்மாக் உங்களுக்கு 10 ரூபாய்னா யாருன்னு தெரியும். 10 ரூபாய்னா யார் பேர் வருது ஞாபகம்? நல்லா சத்தமா சொல்லுங்க. அவரு இங்க கலால்துறை மந்திரியா இருக்கும்போது தமிழ்நாட்டுல டாஸ்மாக் கடை இருக்குது. அந்த டாஸ்மாக் கடையெல்லாம் கரூர் கம்பெனியே எடுத்துக்கிட்டது. எங்கெங்கெல்லாம் அதிகமா டாஸ்மாக்ல விற்பனை ஆகுதோ அந்த பகுதியெல்லாம் அங்க இருக்கிற அந்த பார் லைசன்ஸை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு 5400 கோடி இதை ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய்னா ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்குது. 1.5 கோடி பாட்டில் வித்தா 15 கோடி இந்த 10 ரூபா டாஸ்மாக்ல இருந்து வருது. அப்படின்னா மாசத்துக்கு 450 வருஷத்து அப்படின்னா இத்தனை கிட்டத்தட்ட 4 வருஷத்துல எவ்வளவு கோடி சம்பாதிச்சிருக்கான்னு பாருங்க. அதோட வேடிக்கை என்னன்னா, எதிர்கட்சிகள்லாம் சொல்லல, பொதுமக்கள் சொல்லல, திமுக அமைச்சரவையில் இருந்த ஒரு அமைச்சர் திரு சபரீசன் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் 30,000 கோடியை கையில் வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று திணறிக் கொண்டிருப்பதாக வலைதள செய்தி. யார் சொன்னது? திமுக அமைச்சர் ஒருத்தர். அப்படின்னா 30,000 கோடி ஊழல் செஞ்சான்னு ஒத்துக்கிறாங்களா? அப்படிப்பட்ட ஊழலாட்சி தேவையா?
இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். திரு கருணாநிதி இருக்கின்ற பொழுது ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசு திமுக அரசு. அரிசி பேர் ஊழல், வீராணம் ஊழல், ஊழல் ஊழல் என்று ஊழலுக்கு ஊதுவாளர்கள் ஒரே கட்சி திமுக கட்சி. ஊழலின் ஊற்றுக்கண். அப்படிப்பட்ட திமுக கட்சி மீண்டும் ஆட்சி தொடர வேண்டுமா? சட்ட ஒழுங்கு, சட்ட ஒழுங்கு.